ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் பாகம் 220. மலமகற்றா குதத்தோடு மலர்வனத்தில் வருவதொப்ப என தொடங்கும் பாடலுக்கான விளக்கத்தினை இப்பொழுது நாம் காண்போம். மலமகற்றா குதத்தோடு மலர்வனத்தில் வருவதொப்ப மண் மீது பலர் எழுந்து மண்ணாடும் திண்ணமுடை மன்னவன் தான் தாமென்று மார்தட்டி கொண்டாலும் தென்னகத்து தீரத்தார் தீவினைக்கு எதிர் நின்று திருமாலின் அணி சேர்ந்து தீதறுக்க துணிவாரே. மலமகற்ற குதத்தோடு மலர்வனத்தில் வருவது, மலர்வனம் என்பது மனமாக இருக்கும். அந்த வனத்திற்குள் போய் மலத்தை இருந்து விட்டு கழுவாமல் வந்தால் எப்படி இருக்கும்? அதை போலத்தான் மண் மீது பலர் எழுந்து தான் தான் மண்ணாலும் திண்ணமுடை மன்னவன் தான் தாம் என்று தான் தான் அழிவில் ஆட்சியாளன் என்று வருகிறார் அல்லவா, அவர்களுக்கு ஒப்பீடு அப்படி சொல்லுகிறார். மலமற்ற குதத்தோடு மலர்வனத்தில் வருவதப்ப மண் மீது பலர் இருந்து மண்ணாலும் திண்ணமுடை மன்னவன் தான் தாம் என்று மார்தட்டி கொண்டாலும், தான் தான் அழிவில்லா ஆட்சியாளன் மார்தட்டி கொண்டாலும் தென்னகத்து தீரத்தார். இப்ப சொல்றாரு பாருங்க, இந்த தென்னகத்தில் வீரமுள்ளவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தீவினைக்கு எதிர் நின்று, இந்த தீவினைக்கெல்லாம் எதிராக நின்று திருமாலின் அணி சேர்ந்து, அது அழிவில்லா ஆட்சியாளன் இருக்கார் இல்லையா, அவர் கூட அணி சேர்ந்து திருமாலின் அணி சேர்ந்து தீதறுக்க துணிவாரே. அவ்வளவுதான். அந்த தீதை அறுக்க துணிந்து வந்து அவர்கள் அழிவில்லா ஆட்சியாளன் பக்கம் நிற்பார்கள். அப்பொழுது அந்த அழிவில்லா ஆட்சியாளன் யார் என்று முடிவிற்கு வந்துவிடும். தான் தான் அழிவில்லா ஆட்சியாளன் என்று மார்தட்டி கொண்டவர்கள் எல்லாம் பின்னோக்கி சென்று விடுவார்கள். அதைத்தான் இங்கே சொல்ல வருகிறார். மலமகற்றா குதத்தோடு மலர் வனத்தில் வருவதொப்ப மண் மீது பலரிருந்து மண்ணாளும் திண்ணமுடை மன்னவன் தான் தாம் என்று மார்தட்டி கொண்டாலும் தென்னகத்து தீரத்தார் தீவினைக்கு எதிர் நின்று திருமாலின் அணி சேர்ந்து தீதறுக்க துணிவாரே. அகமே கருத்தவனாய் ஆம்பல் நிறத்தவனாய் அலைகடல் அக்கறையில் அழகிலில் அசலை எங்கும் அரிகிரி நிறைந்து நிற்கும் ஆங்கே குடி புகுந்து அறங்கொன்று சிறையிருந்தும் அணங்கனுக்கு அடங்காமல் அதிரும் பாசாங்கில் அரக்கியின் உறவெடுத்து அகவை ஆறேழாய் அகன்ற பின்னும் வந்து அன்பின் வழியெடுத்து அண்ணலை நலங்கெடுத்தோ நாடும் ஆட்டமர அழிவை ஏற்பானே. அகமே கருத்தவனாய், அவன் உள்ளம் கருத்தவனாக ஒருவன் இருப்பான். உள்ளம் கருத்தவன், ஆனால் ஆம்பல் நிறத்த, ஆம்பல் என்ற வெள்ளை நிறம், அந்த வெள்ளை நிறத்தவனாக இருப்பான். இன்னொன்று ஆம்பளை சிவப்பு நிறம், செந்நிறம் என்று சொல்லுவார்கள், மஞ்சள் நிறம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இலக்கியங்கள்லாம் வெள்ளை நிறம் என்று சொல்லும். அது வெள்ளை என்று சொன்னா கலரா இருப்பான்னு சொல்றதுக்கு வராங்க. ஆளு சிவப்பா இருப்பாங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொல்ல வராங்க. உள்ளம் கருத்தவன் ஆனால் முகம் சிவத்தவன் அப்படி என்பதற்கான ஒரு பொருள். அகமே கருத்தவனாய் ஆம்பல் நிறத்தவனாய் அலைகடல் அக்கறையில். அப்ப அக்கறை கடலுக்கு அப்பார், கடல் கடந்து ஒருவன் ஒரு எதிரி இருக்கான் அறிவில் ஆட்சியாளன், அதை சொல்ல வர்றார். அகமே கருத்தவனாய் ஆம்பல் நிறத்தவன் அலைகடல் அக்கறையில் அழகெழில் அசலை எங்கும். அசை என்ற ஒரு அசையாத நிலம்னு சொல்றாங்க. அதாவது அழகெழிலாக இயற்கையில் கொஞ்சக்கூடிய ஒரு நிலம். அதுல அரிகிரி நிறைந்து, அரி என்றால் சிங்கம், கிரி என்றால் மலைகள் நிறைந்திருக்கும். இல்லை என்றால் அரி அரிகிரி, கிரி என்றால் சிவன், அரி என்றால் திருமால், இவர்களுடைய ஆலயங்களும் நிறைந்திருக்கும். இன்னொன்று அரி அரி என்பது கடல், கிரி என்பது மலை, மலைகளும் கடலும் நிறைந்து நிற்கக்கூடிய ஒரு நிலம். இப்படி பொருள் இருக்கு, பல பொருள். அலைகடல் அக்கறையில் அலைகள் அலை அசலையெங்கும் அரிகிரி நிறைந்து நிற்கும் ஆங்கே குடி புகுந்து, அந்த இடத்துல குடி போயிருக்கான், குடி புகுந்திருக்கான். இங்கே நிலத்துல உள்ளவன் தான், ஆனா அங்க குடி புகுந்திருக்கான் அந்த நிலத்துல. ஆங்கே குடி புகுந்து அறம் கொன்று, அறம் கொன்று சிறை, அறத்தை கொன்று சிறையில் இருந்திருக்கிறான். அறம் கொன்று சிறை இருந்தும், அறம் இல்லாமல் அவன் ஏதோ ஒரு அறமற்ற செயலை செய்து சிறை சென்றிருக்கக்கூடியவன் அவன். சிறை இருந்தும் அணங்கனுக்கு அடங்காமல், அணங்கன், அணங்கு என்றால் பெண், பெண்ணை பாகமாக கொண்டவன் அணங்கன் சிவபெருமான். சிவபெருமானுக்கு அடங்காமல் அதிரும் பாசாங்கில் நடித்து கொண்டிருக்கிறான் அவன். இப்பொழுதும் ஒரு பாசம் உள்ளவனை போல, ஒரு அன்பானவனை போல, நல்லவன் போல நடித்து கொண்டிருக்கிறான். அதிரும் பாசாங்கில் அரக்கியின் உறவெடுத்து. அப்ப அரக்கி என்று ஒரு பெண்ணை வந்து கொலை செய்வார்னு சொல்லுவாங்களா, அறிவில் ஆட்சியான ஒரு பெண் கொலை செய்யறான்னு சொல்றாங்களே, அந்த பெண்ணுடைய உறவெடுத்து அகவை ஆறேழாய் அகன்ற பின்னும். அப்ப 42 வயதை, 6 7 42, 42 வயதை கடந்தவனாக இருக்கிறான். அப்படி கடந்த பின்னும் வந்து அன்பின் வழியெடுத்த அண்ணன், அன்பான வழியில சென்று கொண்டிருக்கிற அண்ணலாகிய அழிவில்லா ஆட்சியாளனுடைய நலனை கெடுத்தவனாக அவன் இருக்கிறான். அவன் ஆளுகிற ஆட்டத்தினால் அழிவை ஏற்பான், நிச்சயமாக அழிவை ஏற்பான் என்று அறம்பாடி சித்தர் சொல்லுகிறார். அகமே கருத்தவனாய் ஆம்பல் நிறத்தவனாய் அலைகடல் அக்கறையில் அழகிலில் அசலை எங்கும் அரிகிரி நிறைந்து நிற்கும் ஆங்கே குடி புகுந்து அறம் கொன்று சிறையிருந்தும் அணங்கனு கடங்காமல் அதிரும் பாசாங்கில் அரக்கின் உறவெடுத்து அகவை யாரையிலாய் அகன்ற பின்னும் வந்து அன்பின் வழியெடுத்த அண்ணல் நலங்கெடுத்தோன் ஆடும் ஆட்டமர அழிவை ஏற்பானே. நன்றி, வணக்கம்.